இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி இந்த வீடியோவில் சின்ன சின்னதாக ரெண்டு கதை பார்க்க போகிறோம். சரி வாங்க, நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். குளிர் நிரம்பிய பொழுது ஒன்றில் காலணிகள் கடையின் ஜன்னல் வழியே ஏக்கத்துடன் காலணிகளை பார்த்து கொண்டிருந்த சிறுவனின் தோளில் கரம் ஒன்று படிந்தது. புன்னகை முகத்துடன் பெண்மணி ஒருவர், என்ன பார்க்கிறாய் என்று கேட்டார். எனக்கு ஒரு ஜோடி காலணிகள் தருமாறு கடவுளை கேட்டுக்கொண்டிருந்தேன் என்று அந்த சிறுவன் சொல்ல, சிறுவனை உள்ளே தூக்கி சென்ற அந்த பெண்மணி புழுதி படிந்த அவனுடைய பிஞ்சு பாதங்களை கழுவி அவனுக்கு பொருத்தமான காலுறைகளையும் காலணிகளையும் தேர்ந்தெடுத்து அந்த சிறுவனுக்கு அணிவித்தார். தான் தான் அந்த கடை உரிமையாளர் என்பதை அந்த சிறுவன் யூகித்திருப்பான் என்று நம்பி, நான் யார் தெரியுமா என்று கேட்டார் அந்த பெண்மணி. அதுக்கு அந்த சிறுவன் சொன்னான், தெரியுமே, நீங்கள் தான் கடவுளின் மனைவி என்று. கனிவை வெளிப்படுத்தும் போதெல்லாம் நாம் கடவுளாகிறோம். அடுத்து இன்னொரு கதை ஒன்று பார்க்கலாங்க. ஒரு திருமண வரவேற்பில் மணமக்களுக்கு அன்பளிப்பும் அதனுடன் இணைந்த ஒரு கடிதமும் வந்தது. அதில் அந்த ஊரின் சிறந்த திரையரங்கில் புதிய படத்துக்கான இரண்டு டிக்கெட்டுகள் இணைக்கப்பட்டிருந்தன. மேலும் இதை அனுப்பியவர் யார் என்று கண்டுபிடியுங்கள் பார்க்கலாம் என்று குறிப்பும் இருந்தது. தம்பதிகள் இரண்டு பேரும் எவ்வளவோ சிந்தித்து பார்த்தும் அவர்களால் யார் என்று கண்டுபிடிக்க முடியவில்லை. இருந்தாலும் இலவசமாக வந்த அந்த டிக்கெட்டை எடுத்துக்கொண்டு இரண்டு பேரும் அந்த திரைப்படத்தை குறிப்பிட்ட நாளில் பார்த்துவிட்டு வீட்டுக்கு திரும்பினார்கள். வீட்டை திறந்தவர்களுக்கு ஒரே அதிர்ச்சி. வீட்டில் விலை உயர்ந்த பொருட்கள் எல்லாம் கொள்ளையடிக்கப்பட்டிருந்தன. வீட்டில் ஒரு கடிதமும் இருந்தது. அதில் என்ன படம் சூப்பரா என்று எழுதியிருந்தது. அவர்களுடைய தேடலுக்கு பதில் கிடைத்தது. ஐயோ, களவாணி பயலா அவன் என்று. இலவசம் யார் கொடுத்தாலும் அது கொள்ளையடிப்பதற்கே. இந்த உலகத்தில் இலவசம் என்று எதுவும் இல்லை. இந்த கதை உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.